வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொலி மூலமா உங்க கூட கம்யூனிகேட் பண்றது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்க நல்லா இருக்கீங்கன்னு என்னால உணர முடியுது. காரணம், உங்க நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருக்கணும், நல்லா தான் இருக்கீங்க. கடந்த 1.5-2 மாசமா இந்த பியூட்டி கிளப்போட செயல்பாடுகளை பத்தியும் அதோட ஆக்டிவிட்டிஸ் பத்தியும் ஆனுவல் கான்ஃபரன்ஸ் மற்ற விஷயங்களை பத்தியும் எல்லாரும் பேசுறத நீங்க கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. இதை தாண்டி இந்த வீடியோல நான் முக்கியமா பேச போறது பியூட்டி கிளப்போட ஜனவரி 5th annual conference பத்தி தான் பேச போறேன். நிறைய பேர் பேசிட்டாங்க. எல்லாரும் ஏன் இவ்வளவு ஆவலா வெயிட் பண்றாங்க? எந்த பக்கம் போனாலும் யாரை மீட் பண்ணாலும் ஏன் இந்த ஜனவரி 5th annual கான்ஃபரன்ஸ்க்கு இவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்றாங்க, ஏன் காத்திருக்காங்க? யோசிச்சீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் புரியுற ஒரே ஒரு விஷயம், கமர்ஷியல் தாண்டி ஒரு தொழில்முறை தாண்டி நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா இணைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உணர முடியுது. இந்த குடும்பத்துக்குள்ள பிசினஸும் இருக்கு, மோட்டிவேஷன் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்கு. எல்லா தொழிலும் நிறைய கம்யூனிட்டிஸ், குழுக்கள் அந்த மாதிரி இருக்கும். ஆனா அந்த பியூட்டி கிளப்ல இருக்கிற கம்யூனிட்டி அந்த தொழில் தாண்டி, வியாபாரம் தாண்டி, அந்த ப்ரொஃபஷன் தாண்டி ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி ஒரு சென்டிமெண்டல், ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டி இருக்கிறத பார்க்க முடியுது. நான் எல்லா ஊருக்கும் சின்ன கிராமங்கள்ல இருந்து ஒரு நகரங்கள்ல இருந்து எல்லா வகையான பீப்புளையும் சந்திச்சுட்டே இருக்கேன். நீங்க பாக்குறீங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு உணர்வு இதுதான், பியூட்டி கிளப் நம்மளோட குடும்பம். அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்குள்ள நம்ம எப்படி எமோஷனலா சென்டிமெண்டலா ஒரு விதமான அக்கறையோட கனெக்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறத என்னால அழகா பார்க்க முடியுது. உங்களுக்கும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இவ்வளவு வருஷமா பியூட்டி கிளப்போட டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருவேளை நீங்க இது வரைக்கும் பியூட்டி கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்காம இருக்கீங்க, அல்லது பியூட்டி கிளப்னா என்னன்னே இப்பதான் உங்களுக்கு புரியுது அப்படின்னா, இதுல ஏன் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியமா 4 ரீசன் இருக்கு. இந்த 4 ரீசன் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் இதுல கட்டாயம் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். வெளியே பாக்குறதுக்கு அவங்களோட என்டர்டைன்மெண்ட், அவங்களோட ஹாப்பி, அவங்க ப்ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இதெல்லாம் தான் தெரியும். பட் ஆனா உண்மையிலையும் ஒரு ரொம்ப முக்கியமா தொழிலுக்கு ரொம்ப தேவையா, ஒரு தொழில் முனைவோருக்கு அடிப்படையா தேவையான ஒரு 4 விஷயங்கள் தான் இந்த பியூட்டி கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸ்ல இருக்க போகுது. ஒரு தொழில் முனைவோர்களுக்கு அல்லது ஒரு தொழிலதிபர்களுக்கு, ஒரு தொழிலையே வாழ்க்கையா அடிப்படையா கொண்டவங்களுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான 4 விஷயங்கள் முதல்ல இன்ஸ்பிரேஷன். நம்ம எல்லாரும் ஒரு கம்யூனிட்டிக்குள்ள, ஒரு சொசைட்டிக்குள்ள வாழ்றோம். ஒவ்வொருத்தரும் எப்படி வாழ்றாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட பொருளாதாரம், அந்த சமூகத்துல அவங்க இருக்கிற அந்த நிலை, இது நம்மளை இன்ஸ்பயர் பண்ணும். இந்த இன்ஸ்பிரேஷன் தான் இந்த பியூட்டி கிளப்போட அடிப்படை நாதமே. இதே இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க பெரிய லெவல்ல பொருளாதார வகையில அல்லது சொசைட்டில நல்லா வளமா வாழ்றவங்கள அந்த ஜனவரி 5 அன்னைக்கு பார்க்கும்போது, அவங்க கூட அந்த நாளை கழிக்கும் போது, அவங்கள சந்திக்கும் போது, அவங்க கூட உரையாடும் போது நமக்கும் அந்த இன்ஸ்பிரேஷன் வரும். ஏன் நம்ம சின்ன லெவல்ல பண்றோம், நம்ம ஆரம்ப கட்டத்துல இருக்கிறோம், இவங்களும் ஆரம்ப கட்டத்துல இருக்கும்போது நம்ம மாதிரி தான் இருந்திருப்பாங்க, இவங்க எப்படி இவ்வளவு உயரத்தை அடைஞ்சாங்க, பொருளாதார வகையிலையும் சரி சோசியல்லையும் சரி, எப்படி இவ்வளவு தூரம் அடைஞ்சாங்க அப்படிங்கிற அவங்கள பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்பிரேஷன் கிரியேட் ஆகும். இந்த இன்ஸ்பிரேஷன் தான் நம்ம தொழில செயல்படுத்துறதுக்கும், இந்த தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கும், நம்ம வாழ்க்கைய வெற்றிகரமா சக்சஸ்ஃபுல்லா வளமா வச்சுக்கிறதுக்கும் அடிப்படையா இருக்கும். பியூட்டி கிளப்போட ஃபர்ஸ்ட் மோட்டோவே, அதுவும் குறிப்பா ஜனவரி 5 ஆனுவல் கான்ஃபரன்ஸோட ஃபர்ஸ்ட் மோட்டோவே உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனை உருவாக்கிடணும் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது விஷயம் இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் வந்துடும், ஓகே இந்த தொழிலை இப்படி கொண்டு போகலாம், இவ்வளவு தூரம் வளர்க்கலாம், இவங்க மாதிரி நம்மளால இவ்வளவு தூரம் டெவலப் பண்றதுக்கு ஸ்கோப் இருக்கு அப்படிங்களா தோன்றும். ஆனா அதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எங்க இருந்து கிடைக்கும்? இந்த என்னென்ன துறைகள்ல, அது வந்து ஒரு பினான்சியலா இருக்கலாம், ஒரு ஃபண்டிங்கா இருக்கலாம், ஒரு லீகாலிட்டிஸா இருக்கலாம், ஒரு பேங்கிங் ரிலேட்டடா இருக்கலாம், இது ஒரு ட்ரேட் மார்க்கரா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது நான் குறிப்பா சொல்லுவேன், licensing, approval, registration, documentation, funding, banking, trademark, marketing, sales, digital marketing, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சவங்க தான் இதுல கிளியரா ஃபோக்கஸ்டா எந்த விதமான குழப்பமும் இல்லாம இந்த பிசினஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும், சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் பண்ண முடியும். இதை வந்து நம்ம டெடிகேட்டடா குறிப்பிட்டு இந்த இன்ஃபர்மேஷனை பியூட்டி கிளப்ல இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த துறையில இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஆபீஸ், பேங்க்ல இருக்கிறவங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றவங்க, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் யாரெல்லாம் கொடுக்கணுமோ அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். இந்த இன்ஃபர்மேஷன் கட்டாயம் உங்க பிசினஸ்க்கு தேவைப்படும். அது வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கும் தேவைப்படும், குரோ பண்றதுக்கும் தேவைப்படும், டெவலப் பண்றதுக்கும் தேவைப்படும். ஸோ ரெண்டாவது விஷயம் இன்ஃபர்மேஷன். மூணாவது மோட்டிவேஷன். நம்ம எல்லாருக்கும் நம்ம சந்திக்கிற மனிதர்கள், நம்ம ஃபேஸ் பண்ற சூழ்நிலைகள், சர்க்கம்ஸ்டன்சஸ், நம்மளோட உடல்நிலை, நம்ம சந்திக்கிற ஏற்றத்தாழ்வு, தோல்விகள், இதெல்லாம் நம்மளை வந்து டவுன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மென்டலி பிசிக்கலி நம்ம டவுன் ஆவோம். நம்ம சரியான ஸ்டெப் தான் எடுத்திருக்கிறோமா, சரியான பாதையில் தான் போறோமா, இப்படிலாம் நிறைய குழப்பமா இருக்கும். இதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், கஷ்டங்கள், பெயின், வலி, இதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்கல்ல. அவங்க வந்து இதெல்லாம் எப்படி கடந்து வந்தாங்க, இந்த சோதனைகள், இந்த ஹர்டில்ஸ், இந்த தடைகள் எல்லாம் எப்படி கடந்து வந்தாங்க அப்படின்ட்டு அவங்க கூட நம்ம பழகும் போது அவங்களோட கஷ்டம் நம்மளோட ரொம்ப பெருசா இருந்திருக்கும், அதையே அவங்க கடந்து வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கே புரியும், ஓஹோ நம்ம பாக்குற கஷ்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது, இவங்க இதை விட பயங்கரமான கஷ்டம்லாம் தாண்டி வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். எப்படின்னா நிறைய மக்களை, இதே துறையில இருக்கிற நிறைய மக்களை நம்ம கனெக்ட் பண்ணும்போது அவங்ககிட்ட இருந்து நிறைய மோட்டிவேஷன் எடுத்துப்பாங்க. இதுல சாதிச்சு பெரிய இடத்துக்கு போனவங்க, இதை விட பெரிய கஷ்டங்கள் எல்லாம் பார்த்தவங்க, இவங்கள கூட எல்லாம் இன்டராக்ட் பண்ணும்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மோட்டிவேஷன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் டவுனா இருக்கும்போது யாராவது மோட்டிவேட் பண்ணா நல்லா இருக்கும். இதே துறையில இருந்து இதே துறையில சாதிச்சு இதே துறையில எல்லா தடைகளையும் ஜெயிச்சு வந்த மக்கள் மோட்டிவேட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பட் யாரு சரியான வகையில மோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாம நம்ம குழம்பிட்டு இருப்போம். நிறைய இடத்துல அந்த நேரத்துல தவறான டிசிஷன் எடுத்திருப்போம். ஸோ சரியான பீப்புள் இருந்து சரியான மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பியூட்டி கிளப்போட ஜனவரி 5 தான் சரியான பிளேஸ். நாலாவது விஷயம் கனெக்டிவிட்டி. நம்ம எல்லாம் ஒரே தொழில இருக்கோம். Beauty parlour, salon, makeup, hair dressing, flower decoration, aari work, mehndi, tattoo, nail art, இந்த மாதிரி ஒரே துறையில இருக்கிறவங்க எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாம ஒரே ஃபோரம்ல ஒரே பிளாட்ஃபார்ம்ல சந்திக்கும் போது அவ்வளவு பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். நீங்க பாக்குறீங்க அடிக்கடி ஒவ்வொருத்தரும் ஒரு குரூப் குரூப்பா சேர்ந்து வெளிநாடு போறது, ஒரு கெட் டுகெதர் பண்றது, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனா சேர்ந்து இருக்கிறது, ஒரு கல்யாணத்துல சேர்ந்து போறது அப்படின் போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஷேரிங் இருக்கு, ஒரு பெரிய பேலன்சிங் இருக்கு, ஒரு பெரிய கை கொடுக்கிற, நமக்கு யாருமே இல்ல குடும்பத்துல உறவினர்கள் மத்தியில நமக்கு யாருமே இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பியூட்டி கிளப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய குடும்பம் இருக்கு, இதுல அண்ணா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்கிறாங்க, எல்லா விதத்துலயும் நம்மளோட பயணம் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படிங்கிறத உணர முடியும். குரூப்ல இருந்தாலும் சோசியல் மீடியால இருந்தாலும் நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் எல்லாரும் சேர்ந்து போறது இது நல்ல விஷயம். துயரங்களையும் ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு மெச்சூர்டு கனெக்டிவிட்டி பியூட்டி கிளப்ல இருக்கிறத பார்க்க முடியும். இந்த நாலு விஷயங்கள் தான் இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில இந்த 15 வருஷமா பியூட்டி கிளப்புக்குன்னு ஒரு தனியான ஒரு அடையாளத்தையும் ஒரு வழியையும் ஒரு டெவலப்பிங் ஒரு க்ரோவிங் பாத்தையும் கொடுத்தது இந்த நாலு விஷயங்கள் தான். இந்த நாலு விஷயங்கள் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பியூட்டி கிளப்போட அந்த ஜனவரி 5 ஆனுவல் கான்ஃபரன்ஸ் தான். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இன்னைக்கு ஒரு கல்யாணம் இருக்கு, இல்ல இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, இன்னைக்கு இது கெஸ்ட் வராங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டு 100% ப்ரையாரிட்டி கொடுத்து 15 வருஷமா அந்த நாள்ல காலையில 8 மணிக்கு, என்ன சொல்ல போனா 2ஆம் தேதியோ 3ஆம் தேதி 4ஆம் தேதியோ வந்து இங்க இருக்கிற பீப்புளோட வாழ்க்கை, பிசினஸ், ப்ரொஃபஷன் இது எல்லாமே எவ்வளவு தூரம் எலவேட் ஆயிருக்குன்னு நீங்களே பாக்குறீங்க. அவங்க வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க, குழந்தைங்களை பெரிய லெவல்ல படிக்க வைக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு டூர் போறாங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து அவங்க பர்சனல் லைஃப்லயும் ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்கும், அதை எப்படி நீங்க எடுத்துக்க போறீங்க, அதை எப்படி உங்களோட லைஃப் உங்களோட பிசினஸ்ல யூட்டிலைஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கும். ஸோ நீங்க புதுசா வரீங்க அப்படின்னா உங்க ஊர்ல கண்டிப்பா கொஞ்சம் பேர், நான் உண்மையிலேயே சொல்றேன் கொஞ்சம் பேர் தான். ஏன்னா இந்தியா வந்து இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இருந்தாலும் பிசினஸ் பண்றவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி நம்ம பியூட்டி இண்டஸ்ட்ரியில நிறைய பியூட்டிஷியன், டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட் இருந்தாலும் இந்த பிசினஸா பண்றவங்க ரொம்ப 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 கம்மி. அந்த ரொம்ப கம்மி பேரு கட்டாயம் பியூட்டி கிளப்போட கனெக்டடா இருப்பாங்க. அந்த மக்கள் கட்டாயம் இந்த ஜனவரி 5th annual கான்ஃபரன்ஸ்க்கு தவறாம வருவாங்க. அவங்களோட நீங்க அறிமுகப்படுத்திக்கிங்க, அவங்க கூட நீங்க டிராவல் பண்ணி வரலாம். ஸோ இது வரைக்கும் நீங்க வந்ததே இல்லை, பியூட்டி கிளப்ல இருக்கிற யாருமே உங்களுக்கு தொடர்புல இல்லை, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் தைரியமா ஒரு ட்ரெயினையோ பஸ்ஸையோ பிடிச்சி ஜனவரி 5th அன்னைக்கு நடக்கிற ஐஸ்வர்யா மகளோட என்ட்ரன்ஸ்க்கு நீங்க வந்துட்டீங்கன்னா போதும். அங்க உங்களை இன்வைட் பண்றதுக்கும் உங்க கூட பழகுறதுக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கும் ஆயிரக்கணக்கான பேர் வாசல்லையே காத்திருப்பாங்க. அந்த வரவேற்பை நீங்க பாத்தீங்கன்னாவே அந்த பியூட்டி கிளப்போட அந்த மோடு, அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ உங்க லைஃப்ல உங்களோட பிசினஸ்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஜனவரி 5th annual கான்ஃபரன்ஸ்க்கு வாங்க. நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்க எல்லாரும் பேசுறதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ அங்க எல்லாமே இருக்கும். ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும், இன்ஃபர்மேஷன் இருக்கும், மோட்டிவேஷன் இருக்கும், இன்ஸ்பிரேஷன் இருக்கும். இங்க எந்த பதவியோ தலைவரோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்க தான் விஐபி. உண்மையிலேயே உங்களோட லைஃப்ல உங்களோட பிசினஸ்ல ஒரு பெரிய ஏற்றத்தை இந்த டே நிச்சயம் கொடுக்கும். ஸோ நீங்க எந்த பியூட்டி கிளப்போட கான்ஃபரன்ஸ்க்கு ஆல்ரெடி இருந்தாலும் சரி, பியூட்டி கிளப்ல, குரூப்ல, வாட்ஸ்அப்ல இருந்தாலும், இல்ல புதுசா இருக்கீங்க எங்கேயோ யாரோ சொல்லி கேள்விப்படுறீங்கனாலும் இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இதுக்கு வந்து கட்டணம் அப்படின்னு ஸ்பெசிபிக்கா இவ்வளோ அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணல. இது நம்ம எல்லாம் ஒரு ஃபங்க்ஷனை இல்ல ஒரு பார்ட்டியை ஷேர் பண்ணா எப்படி பண்ணிக்குவோம், அது மாதிரி மினிமம் டொனேஷன் அப்படின்றதான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ நீங்க எங்க இருந்தாலும் அந்த மினிமம் ஷேரிங்கை மட்டும் ஷேர் பண்ணிட்டு தாராளமா நீங்க ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோட, ஒரு பரந்த மனசோட, ஒரு முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஜனவரி 5th அன்னைக்கு கிளம்பி வாங்க. உங்க லைஃப்லயும் உங்க பிசினஸ்லயும் கட்டாயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது இந்த நாளா டெஃபினட்டா இருக்கும். எந்த சந்தேகமா இருந்தாலும், எந்த டவுட்டா இருந்தாலும், எந்த கிளாரிபிகேஷன் வேணும்னாலும், இந்த பிசினஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு டெவலப் பண்றதுக்கு என்ன கைடன்ஸ் வேணாலும் தயங்காம மெசேஜ் பண்ணுங்க, கேளுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகத்தை படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களோட பாட்டும் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இதே மாதிரி அழகான ஒரு மாதத்தோட முதல் நாள்ல உங்க கூட கம்யூனிகேட் பண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான்.